இந்த ஆடி அமாவாசையில இருந்து நம்ம வாழ்க்கையில என்ன மாதிரியான குட் நியூஸ் வரப்போகுது அப்படின்றத பாத்துடலாமா? எஸ், இது வந்து ஒரு கம்ப்ளீட்டான குட் நியூஸ். I think இந்த மெசேஜை நீங்க பாக்குறீங்கன்னா you are very lucky. ஆமாங்க, ஏன் நம்மளே நம்மள லக்கியா கன்சிடர் பண்ணிக்கூடாது? You are lucky because you got to see this message. என்ன மெசேஜ் வருதுன்னு நம்ம பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் நான் உங்களுக்காக மூனாலஜி கார்ட்ஸ் வச்சிருக்கேன். இன்னைக்கு ஆடி அமாவாசை, இன்னைக்கு நம்ம இதை பார்க்கலன்னா என்னைக்கு பார்க்க போறோம்? And tarot reading and of course angel messages. And இன்னைக்கு இந்த ரீடிங் பண்றப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போறது ஒரே ஒரு விஷயம் தான். Thank you ancestors. உங்களுடைய முன்னோர்களுக்கு முதற்கண் நன்றி. என்ன ஆயிருந்தாலும் சரி, நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன், முன்னோர்களை வந்து குலதெய்வம் எல்லாத்தையுமே ஏதோ ஒரு வகையில நம்ம வந்து பிரார்த்திக்கிறோம். ஏதோ ஒரு இடத்துல வந்து அவங்கள வந்து நமக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டியை நம்ம கொடுக்குறோம். பட் நம்மளுடைய முன்னோர்களை நம்ம நிறைய நேரத்துல கவனிக்கிறதே இல்லை. அவங்களோட ஜெனட்டிக்கல் கோடிங் இன்னும் நம்ம உடம்புல இருக்கு அப்படின்றத மறந்துடாதீங்க. நம்மளுடைய ஃபோர் ஃபாதர்ஸ் அவர்கள் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம இங்க இல்லை. ஸோ முதற்கண் நன்றி அவர்களுக்கு. அண்ட் இன்னையோட எனர்ஜிஸ் கண்டிப்பா ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்க போகுது. எனக்கு கார்டு எடுக்கும் போதே தெரிஞ்சது இன்னையோட எனர்ஜிஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு. But let's claim the best. இன்னையோட எனர்ஜில என்ன பெஸ்டா நமக்கு கிடைக்க போதோ அதை நம்ம வந்து கம்ப்ளீட்டா அட்ராக்ட் பண்ண போறோம். நான் எதெல்லாம் ஐ அட்ராக்ட் ஐ கிளைம் அப்படின்னு சொல்றேனோ அதெல்லாம் கமெண்ட் செக்ஷன்ல ஐ அட்ராக்ட் ஐ கிளைம் அப்படின்னு நீங்க பாட்டுக்கு போட்டுட்டே வாங்க. நிறைய நல்ல விஷயங்களை நம்ம வார்த்தைகளால சொல்லும் போதே அது நமக்கு வந்து நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்குன்றதை மட்டும் நம்பிக்கிட்டு இன்னைக்கு ரீடிங்குள்ள நம்ம போகலாம். ஆஸ் யூஷுவல் இன்னைக்கு நான் 2 செட் ஆஃப் கார்ட்ஸ் எடுக்க போறேன். அண்ட் அந்த கார்ட்ஸ்ல உங்களுக்கு எந்த கார்டு ஃபேவரட்டா இருக்கோ அதை எடுங்க. என்ன மாதிரியான குட் நியூஸ் உங்களுக்கு வருது அப்படின்றத பாத்துடலாமா? I am so excited to pick cards for you. வாங்க, உங்களுக்கான கார்ட்ஸை நான் எடுத்துடுறேன். இது செட் 1. ஓகே, எஸ், இப்போ ரொம்ப கிளியரா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். That was set 1. And by the way, நான் உங்க ஆர். நம்ம Sixthsense YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு என்னுடைய நன்றிகள். நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, அது நீங்க எனக்கு கொடுக்குற பெரிய சப்போர்ட். அண்ட் என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ் tarot 6 Senseையும் சப்போர்ட் பண்ணுங்க, அதுவும் நீங்க எனக்கு கொடுக்குற மிகப்பெரிய support. Okay, so set 1 set 2 எடுத்தாச்சு. This is set 1 set 2. நீங்க எந்த கார்டை சூஸ் பண்றீங்கன்றதை சூஸ் பண்ணிட்டு வாங்க, ரீடிங்குள்ள போகலாம். அங்க நிறைய குட் நியூஸஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. எதுக்கெல்லாம் ஐ கிளைம் ஐ அட்ராக்ட் சொல்றேனோ அதெல்லாம் கிளைம் பண்ணி அட்ராக்ட் பண்ணுங்க. Let lot of good things come to us this week or this year. Okay, வாங்க ரீடிங்குள்ள போகலாம். ஹாய் ஹலோ, நீங்க செட் 1 கார்ட்ஸ் சூஸ் பண்ணிருக்கீங்க, welcome. இந்த ஆடி அமாவாசை முன்னோர்களுக்காக நம்ம கொண்டாடுற இந்த ஒரு தினத்துல என்ன மாதிரியான மெசேஜஸ் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். அதுல ரொம்ப முக்கியமா நமக்கு குட் நியூஸ் வேணுங்க, போதும். We need good news. என்ன குட் நியூஸ் நமக்கு கிடைக்க போகுது? வாங்க டைரக்டா ரீடிங்குள்ள போகலாம். கமெண்ட்டுக்கு போயிட்டு குட் நியூஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. வாங்க, அப்பதான் அந்த குட் நியூஸை நீங்க அட்ராக்ட் பண்ண முடியும். We'll see what kind of message you have.
You are very close to achieving your goal. Yes, yes, நிஜமாவே இது எஸ் அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா நம்மளுடைய கோல்ஸை அச்சீவ் பண்றதே ஒரு பெரிய சந்தோஷம் தாங்க. அஸ் இன் நம்ம நினைச்சிருப்போம், இதை நம்ம சாதிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிற நேரத்துல, ஏ நீ சாதிக்க தான் போற, ஏன் இவ்வளோ யோசிக்கிற அப்படின்ற ஒரு கார்டு நமக்கு வருதுன்னா அது எவ்வளோ சந்தோஷத்தை நம்ம கொடுக்கும். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு நிறைய கனவுகள் வருதா? எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நிறைய கனவுகள் வருதுன்னு நினைக்கிறேன். நிறைய யோசிக்கிறீங்க, போதும் ஏதோ ஒன்று சாதிக்க போறேன், I have to achieve something அப்படின்னு யோசிக்கிறீங்க. புதுசா ஏதோ ஒரு ப்ராஜெக்டோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு நிஜமாவே கிக் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. இந்த ஒரு 15 நாட்களுக்குள்ள ஏதோ ஒன்று நிஜமாவே கிக் ஸ்டார்ட் ஆக போகுது. அண்ட் ரொம்ப முக்கியமா உங்க ஃபுட் ஹேபிட்ஸ்ல கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். என்ன மாதிரியான உணவு சாப்பிட்றீங்க? ரொம்ப ஆயிலியா இருக்கா என்ன, இல்லை சாப்பிடவே மாட்டீங்களா என்ன? ஃபுட்டை சுத்தி ஏதோ ஒரு விஷயம் நீங்க கவனிக்கணும். அது என்னன்றதை பாத்துருங்க, கண்டிப்பா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் ஆல்சோ கொஞ்சம் ஃபோக்கஸ், இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் இருந்தா இன்னும் சூப்பரா உங்களால அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றத மட்டும் மறந்துடாதீங்க. But lot of good things are coming your way. Also ரொம்ப உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்க, இங்க பாத்தீங்கன்னா கிப்பஸ் மூணுன்னே இருக்கும், தெரியுதா? எஸ், கிப்பஸ் மூணுன்னு இருக்கு பாருங்களேன். அப்போ உங்களுக்கு ரொம்ப நெருடலா இருந்த ஒரு விஷயம் அதே வந்து இப்போ உங்களை விட்டு போக போகுது. ரொம்ப நெருடலா இருந்தது அந்த விஷயம் உங்களுக்கு, இதை எப்படிடா நான் டீல் பண்ண போறேன், ரொம்ப கஷ்டமா இருக்கே எனக்கு அப்படின்னு நீங்க நினைச்ச ஒரு விஷயம் மிக விரைவில் உங்ககிட்ட இருந்து போக போகிறத நான் பாக்குறேன். அதே I think it's a very beautiful sign. Beautiful sign ஒன்று அப்படியே இன்னைக்கு ஒரு நேச்சுரல் லைட்டிங்ல பண்ணணும், டியூப் லைட்லாம் போடாம அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு நேச்சுரல் லைட் செட்டப்ல பண்றேன். Because நிஜமாவே இன்னைக்கு எனர்ஜிஸ் எல்லாமே ரொம்ப இன்டென்ஸா இருக்குங்க. நம்மள பாதி பேர் ஒன்னா ரொம்ப டயர்டா ஃபீல் பண்ணியிருப்போம். எப்பா முடியலடா சாமி அப்படின்னு, ஏன் அவ்வளோ டயர்டா இருக்குன்னே நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஒன் இல்லைன்னா I feel இமோஷ்னலா ட்ரெயின்ட் அவுட்டா இருந்திருக்கும், ஏதோ ஒன்று. Okay, so I'm picking up 4 cards because we want good news. நல்ல விஷயங்கள் மட்டுமே இனிமே இந்த காது கேட்க போகுது. நான் ஷஃபிள் பண்றேன், இந்த 2 கார்டும் விழுது, என்னன்றதை பார்த்துடலாம். பட் எனிவேஸ் நம்ம கோல்ஸை வந்து நம்ம சீக்கிரம் அச்சீவ் பண்ண போறோம். அதே ஒரு பெரிய நியூஸ். அதை தாண்டி மற்றதெல்லாம் anything is fine, right? Wow, King of Swords. Beautiful. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் ரொம்ப இமோஷ்னலா ஏதாவது இருந்திருக்கும்ன்ட்டு. ஏங்க, ஒரு ராஜாக்கான குயிக் எனர்ஜி அண்ட் ஒரு ராணிக்கான பணத்திற்காக எனர்ஜி. இன்ஃபேக்ட் வீட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பணம் யார் வச்சிருப்பா? அம்மா தான் வச்சிருப்பாங்க. ஏதாவது டப்பாக்குள்ள எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியை நான் பாக்குறேன். ரொம்ப ஸ்விஃப்டான ஒரு எனர்ஜி உங்ககிட்ட இருக்க போது. அண்ட் இந்த மாதம், அதாவது இந்த 15 டேஸ் பணத்தை நீங்க ரொம்ப கிளியரா ஹேண்டில் பண்ண போறீங்க. அதுதான் உங்க charm. That is your charm. And உங்களுக்கு வந்து இந்த ரொம்ப இந்த ஆடம்பரம் பிடிக்கும். பட் ஆடம்பர செலவை வந்து கம்மி பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட் வந்துருச்சு. எங்கெங்க ஆடம்பரம் அப்படிலாம் கேட்காதீங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு, உங்களுக்கு ஃபீஸபிளா இருக்கிற அளவுக்கு நீங்க ஆடம்பரமா தான் எழுந்துகிட்டு இருக்கீங்க, இல்லைன்னு சொல்லாதீங்க. கார்டை பார்த்தா அப்படி தெரியல. ஸோ போதும், இந்த ஆடம்பரம் எனக்கு போதும் அப்படின்னு. ஆல்சோ எனக்கு உங்க கார்ட்ஸ்லயே ரொம்ப ஓகே, உங்க கார்ட்ஸ்லயே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? You are going to have complete control. இவ்வளோ நாள் வந்து வாழ்க்கை வந்து உங்க கண்ட்ரோல்லையே இல்லை. இனிமே உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல கண்ட்ரோல் கிடைக்க போகுது. And things are going to move quickly. See, இதெல்லாம் எப்போ நடக்கும்? நமக்கு யாராவது ஒருத்தங்க பாசிட்டிவா கவலைப்படாத, நடக்கும் நடக்கும் நினை நடக்கும் அப்படின்னு சொல்லும் போது நமக்கு நிறைய மைண்ட்ல வந்து ஒரு பாசிட்டிவிட்டி வரும். That is what I am trying to do here. And கார்ட்ஸும் அதே தான் சொல்லுது. ஓகே, ஸோ நிறைய விஷயங்கள் உங்க கண்ட்ரோல்ல வரப்போகுது. அண்ட் உங்க கெரியர் வைஸ் நீங்க வந்து you going to move forward. கெரியரை பொறுத்த வரைக்கும், உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து இன்னும் முன்னோக்கி செல்ல போறீங்க. ஏன்னா உங்களுக்கு தோணிருச்சு, you have given yourself the permission. சரி போதும், நம்ம இப்படியே இருந்தா நமக்கு செம்மையா போர் அடிச்சிருவோம், நம்ம ஏதாவது செஞ்சு நம்ம இன்னும் அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும். ஆல்சோ எனக்கு தெரிஞ்சு இந்த 15 டேஸ்ல வந்து உங்களுடைய உள்ளுணர்வு தாங்க உங்களை ஃபுல் அண்ட் ஃபுல் கைடன்ஸ்குள்ள கொண்டு போக போகுது. பயங்கரமான கைடன்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு சில இடத்துல எமோஷனலா இருக்கும், ஒரு சில இடத்துல நார்மலா இருப்பீங்க. ஒரு மாதிரி மைண்ட் வந்து பயங்கர மூட் ஸ்விங்ஸ் இருந்தாலும் உங்க உள்ளுணர்வை மட்டும் நல்லா டைட்டா புடிச்சுக்கோங்க. அண்ட் ஒரு ஒரு கார்ட்லயும் எனக்கு பார்க்கும்போது நிறைய கனவுகள் வரப்போகுது உங்களுக்கு. உங்க கனவுகள் வழியாதான் நீங்க கேட்கிற எல்லா கேள்விகளுக்கான பதிலும் கிடைக்க போகுது அப்படின்றத பாக்குறேன். அண்ட் ஏதோ ஒரு கனெக்ஷனுங்க, தண்ணிக்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு கனெக்ட் இருக்கு. யோசிச்சு பாருங்க. ஒன்னா தண்ணி வேஸ்ட் பண்றீங்களா, இல்ல தண்ணி சேமிக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்களா, இல்ல ஒரு நாள் பீச்சுக்கு போயிட்டு வாங்களேன். இந்த மூன் கார்டு பார்த்தோன்னே எனக்கு அது சொல்லணும்னு தோணுது. ஒரு நாள் பீச்ல போயிட்டு காலை நனைச்சிட்டு வாங்க. உப்பு தண்ணி இருக்கு இல்லையா, உப்பு தண்ணியில காலை நனைச்சிட்டு வாங்க. இல்ல வீட்லயே என்னால் பீச்சுக்கு போறதுக்கெல்லாம் முடியாதுங்க, டைம் இல்லைன்னு சொல்றவங்க அதையாவது பண்ணுங்க. இல்ல அல்டிமேட்டா உப்பு தண்ணி போட்டு குளிச்சிருங்க. ஓகே, இல்லைன்னா நீங்க தண்ணி வேஸ்ட் பண்றீங்கன்றது ஏற்கனவே சொல்லிட்டேன்னா, ஏதோ தண்ணியை சார்ந்த விஷயங்கள் வந்து உங்ககிட்ட வந்துகிட்டே இருக்கு. ஸோ முடிஞ்சா தண்ணி சார்ந்த இடத்துல இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. அதுவுமே ரொம்ப பெனிஃபிஷியலா இருக்கும். இது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். கண்டிப்பா there is some secret in your dreams. உங்க கனவுகள் வழியா உங்களுக்கு ஏதோ ஒரு மெசேஜ் வந்துகிட்டே இருக்கு. அது என்ன மெசேஜ் அப்படின்றத போய் பாருங்க. ஒரு நெகட்டிவ் எனர்ஜி உங்களை விட்டு போக போற நேரம் எனக்கு I can see it, மிக விரைவில் உங்களுக்கு வரப்போகுதுன்ட்டு. அண்ட் நீங்களா ஏதாவது பண்ணணும், பிஸ்னஸ் ஏதாவது ஆரம்பிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா சீரியஸா அதை பத்தி யோசிக்க ஆரம்பிங்க. சீரியஸானா மைண்டை ரொம்ப கிளியரா வச்சுட்டு யோசிங்க. சீரியஸ்னா கோவமா இல்லை, உங்களால முடியுங்க. ஏதோ ஒன்று அட்லீஸ்ட் ரெடி பண்ணி ஒரு பிளானை வச்சுக்கோங்க. நேரம் சரியா இருக்கும் போது யாராவது கேட்டா கூட டக்குன்னு நம்ம எனக்கு இந்த பிளான் இருக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்றத உங்களால சொல்ல முடியும். அண்ட் மற்றவங்க சக்சஸை பத்தி பார்த்து உங்களை நீங்க வே பண்ணிக்காதீங்க. I think you are a beautiful டீச்சருன்னு நினைக்கிறேன். உங்க கார்ட்ஸை பார்க்கும் போது எனக்கு தோணுது, ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா உங்களால புரிய வைக்க முடியும். You have it in you. யாருனாலையும் முடியாத ஒரு விஷயம் உங்களால முடியும். ரொம்ப அழகா இதுதான் என் தாட் ப்ராசஸ் அப்படின்னு ரொம்ப அழகா உங்களுடைய தாட்ஸை அழகா மற்றவர்களுக்கு சொல்ல முடியும். That is your charm, that is your luck. And stay connected with nature. பண விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. உங்ககிட்ட யாராவது வந்து இந்த நேரத்துல பணம் கேட்டா யோசிக்கலாம், ஒன்றும் கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. பட் உங்களை பத்தி ரொம்ப பெருமையா ஒரு விஷயம் சொல்லணும்னா, you very எத்திக்கலுங்க. இப்படிதான் இருக்கணும், எனக்கு இப்படி இருந்தாதான் முடியும் அப்படின்னு அந்த எத்திக்கல் நேச்சர் தான் உங்களுக்கு அந்த கண்ட்ரோலை கொடுக்குது. நீங்க யாருக்கும் அடிபணியாம இருக்கிறது கூட சில நேரத்துல உங்களுக்கு அந்த கண்ட்ரோலை கொடுக்கலாம். வாழ்க்கையில ரொம்ப அழகான ஒரு கண்ட்ரோல் உங்களுக்கு லைஃப்ல வந்துகிட்டே இருக்கு. And you're a great teacher. எந்த கார்டை பார்த்தாலுமே உங்களால ஒரு விஷயத்த நல்லா ஆர்டிகுலேட் பண்ணி சொல்ல முடியும். ஓகே, உங்களை சுத்தி நிறைய பேரு எனக்கு பவர் வேணும், எனக்கு நான் தான் இங்க ரெக்கக்னிஷன் வேணும், எனக்கு அப்ரிசியேஷன் வேணும் அப்படின்னு நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் காக்கா பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் உங்களுக்கு அதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீங்க அதை பண்ணவும் மாட்டீங்க. ஸ்பான்டேனியஸா உங்களுக்கு வரவும் வராது. ஆனாலும் உங்களை பத்தி தப்பா சொல்லணும்னு நினைக்கிறவங்க தப்பா சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அண்ட் அதை விட முக்கியமா அது நம்ம வீக்னஸா கூட இருக்கலாங்க. நமக்கு காக்கா பிடிக்க தெரியாது, பட்டர் போட தெரியாது, இதெல்லாம் நமக்கு பண்ண தெரியாது. பட் நம்ம வந்து நம்ம வேலையில கரெக்டா இருப்போம் இல்லையா? ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி இன்டெலெக்சுவல் பீப்புள் கிட்ட தான் பழக முடியும். அண்ட் அதுதான் உங்களுடைய நேச்சர். மற்றவங்களை பத்தி கவலைப்படாதீங்க, ஜஸ்ட் கீப் கோயிங். இந்த விட என்னங்க குட் நியூஸ் வேணும் உங்களுக்கு? Everything is going to work out the best for you. Okay, so உங்களுடைய வீக் பாயிண்ட்ஸ் மட்டும் என்னன்னு பாருங்க. உங்களுக்கான angel message, reward yourself. வா, உங்களுக்கான ரிவார்டு தாங்க உங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்களை நீங்க முதல்ல அப்ரிஷியேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல விஷயங்களை நீங்க எப்பவுமே சொல்லிக்கோங்க. அண்ட் when you, இது ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன விஷயம்தான். நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து சந்தோஷமா சொல்லும் போது, வாயை திறந்து சொல்லும் போதோ, இல்ல நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத அப்ரிஷியேட் பண்ணி சொல்லும் போதோ, don't you think life will get a little better? என்ன சொல்றீங்க? ஸோ உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்க. இன்னும் மீனிங்ஃபுல்லா வாழணும்னு நினைங்க. இன்னும் கிடைக்கிற விஷயத்துக்கு அப்ரிஷியேட் பண்ண ஆரம்பிங்க. Gratitude சொல்லுங்க. And just reward yourself. எல்லாமே எனக்காக தான் நடக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு just understand you still a child in hands of the universe. இந்த பிரபஞ்சம் உங்களை அபண்டன்ட்டா பிளஸ் பண்ணும். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். பட் பர்சனல் ரீடிங்ஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. அண்ட் அதை விட ரொம்ப முக்கியமா நீங்க பார்த்த விஷயத்துல எந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ ஐ அட்ராக்ட் இல்ல ஐ கிளைம் அப்படின்னு சொல்லுங்க. நிறைய நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். Good news I attract, I attract good news, I claim good news அப்படின்னு டைப் பண்ணுங்க. நிறைய நல்ல விஷயங்கள் உங்களை வந்து சேரட்டும். Thank you and bye from R. And as always keep smiling. என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்க, tarot Sixthsense. Hi hello, நீங்க செட் 2 கார்டு சூஸ் பண்ணியிருக்கீங்க, welcome. இந்த அமாவாசை ஆடி அமாவாசை நமக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். அண்ட் அந்த 15 டேஸ் அதோடைய எனர்ஜி எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். We are just going to attract and claim everything that's best for us. Good news, I attract good news, I claim the good news அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணிட்டு வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். என்ன மாதிரியான மெசேஜ் உங்களுக்கு வருதுன்னு பார்க்கலாமா? வாங்க, are you ready? Don't let pride get into your way. But அதுக்கு முன்னாடி it's the lion season 888 வரப்போகுது. அதை பத்தின பியூட்டிஃபுல் வீடியோ நாளைக்கு இல்லைன்னா நாலு நாளைக்கு உங்களை வந்து சேரும். Don't have time, but பாருங்க, இப்போ லயன் சீசன் தான், த லியோ சீசன் தான். அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்குன்னா இதை விட குட் நியூஸ் என்ன? ஸோ the good news 888 அப்படின்றத டைப் பண்ணுங்க. 888 குட் நியூஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. என்னன்றதை பத்தி நம்ம நாளைக்கு இல்லைன்னா நாலு நாளைக்குள்ள பார்க்கலாம். ஆக்சுவலி சில நேரத்துல நமக்கு தோணுங்க, கர்வம் அது வந்து தப்பு அப்படின்னு சில நேரம் தோணும். சில நேரத்துல ஆமா இதுக்கு நான் உழைச்சிருக்கேன், இதுக்கு என் உயிரை கொடுத்துருக்கேன், வேர்வை சிந்தி இருக்கேன், ரத்தம் சிந்தி இருக்கேன், நான் ஏன் என் உழைப்புக்காக ஒரு கர்வம் வச்சுக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. It is completely your choice. உங்க கார்ட்ஸை பார்க்கும்போது I want to tell you, it is completely your choice. But உங்க வாழ்க்கையில இந்த இடத்துல நான் சொல்லியே ஆகணும், நீங்க கரெக்டா போய் தப்பான மனிதர்களை கனெக்ட் பண்ணிக்கிறீங்க. ஆமாவா இல்லையா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நிறைய பேருக்கு நம்மளை பிடிச்சிருக்கும், ஆனா நம்ம யார் பின்னாடி போவோம்? நம்மளை யார் மதிக்கலையோ, நம்மளை யார் தப்பா பேசுவாங்களோ, நம்மளை யார் வந்து ஒரு மாதிரி ஹர்ட் பண்ணுவாங்களோ அவங்க பின்னாடி தான் போவோம். நம்மளை அவாய்ட் பண்ணுவாங்களோ நமக்கு அவங்க பின்னாடி தான் போக முடியும். கரெக்டா தப்பானவங்கள நம்ம சில நேரம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்போம். அந்த ஃபேஸ்ல தான் நீங்க இப்ப இருக்கீங்க. ஓகே, கொஞ்சம் உங்க ஃபோக்கஸை வந்து கொஞ்சம் வேற விஷயத்துல வந்து ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிங்க. உங்களுடைய குட் நியூஸே அதான் போதும். இல்லைன்னா நீங்க ஃபோக்கஸ் பண்ண விஷயங்கள் வந்து தெளிவான சரியான விஷயங்கள் கிடையாது. ஸோ இனிமே ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் தெளிவான விஷயங்களா இருக்கட்டும். அண்ட் ஏதோ ஒரு முக்கியமான ஒரு உறவு, ஓகே, பட் அந்த உறவுனால உங்களுக்கு எதுவும் கிடைக்க போறது இல்லை. இப்பவே சொல்லிடுறேன், நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. அந்த உறவு முடிஞ்சிட போதா என்னெல்லாம் கேட்காதீங்க. அந்த உறவுல ரொம்ப கான்சியஸா இருங்க. உங்களுக்கு தெரியும் அவங்க உங்களை ஏமாத்துறாங்க, இல்லை ஏதோ ஒன்று உங்களை சுத்தி பண்றாங்க, அது உங்களுக்கே தெரியும். So this is high time you come out of that relationship. ஏன்னா that relationship is not going to do any good for you. உங்களுக்கு எந்த ஒரு நல்லதும் செய்ய போறதில்ல. இன்ஃபேக்ட் உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயங்களை எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பை நான் உங்க கார்ட்ஸ்ல பாக்குறேன். ஸோ May the good things stay with you. நல்ல விஷயங்கள் மட்டும் உங்ககிட்ட இருக்கட்டும், தேவையில்லாத விஷயங்கள்லாம் உங்களை விட்டு மறையட்டும். இந்த லியோ சீசன் நம்ம அதை தான் நம்ம பார்க்க போறோம். பாருங்க, இந்த கார்ட்ஸ் எவ்வளோ கிளிட்டரிங்கா இருக்கு. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை மாறப்போகுதுங்க. அதுக்கு ஒரு சில மனிதர்கள் இருந்தா போதும், மற்றவர்கள்லாம் நம்ம வாழ்க்கையை விட்டு போயிடணும் அப்படின்றத மட்டும் நினைச்சுக்கோங்க. நான் 4 கார்டு எடுத்திருக்கேன் ஆஸ் யூஷுவல். ஓகே, என்ன மெசேஜ் வருதுன்னு பார்த்துடலாமா? வா, என்னங்க என்றும் 16 எனர்ஜில இருக்கீங்க நீங்க. ஏங்க போங்கங்க, நிறைய பேர் உங்களை தேடி வருவாங்க, உங்களை நல்லா வேலை வாங்கிப்பாங்க. கரெக்டா? இது இவ்வளவுதான் என்னால செய்ய முடியும்னு நீங்க சொன்னாலும் அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம வச்சு உங்களை வேலை வாங்குவாங்க. நல்ல அந்த அளவுக்கு நீங்க பழக்கி வச்சிருக்கீங்களா, இல்ல எல்லாருக்கும் உங்களை பார்த்தா வேலை வாங்கணும்னு தோணுதா எனக்கு தெரியல. பட் நீங்களும் நிறைய எல்லாருக்கும் அட்வைஸ், வா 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 ஃப்ரீ அட்வைஸ் தான், ஃப்ரீ அட்வைஸ் பண்ணாதீங்கங்க. Nobody is worth it. உங்க லைஃப்பை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு இருக்கும் உறவுகள் ரொம்ப நல்லா இருக்கும், அவங்க வந்து நல்லா டிபெண்ட் பண்ணுவாங்க, நம்புவாங்க, எல்லாமே இருக்கும். பட் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாம் ஃப்ரீயா பண்ணி பண்ணி எல்லாருக்கும் அது பழகிருச்சு. ஸோ நாளைக்கு கூட நீங்க வந்து இந்த மாதிரி இவ்வளோ நேரம் நான் கூட அன்னைக்கு பேசினேன் இல்லை, எனக்கு இந்த வேலையை முடிச்சு கொடுத்துருன்னா ஏப்பா அதுக்காக நீ பேசின அப்படின்னு போயிடுவாங்க. பட் திருப்பி உங்ககிட்ட வருவாங்க, because they know they can take you for granted. So please don't allow others to take you for granted. யாருமே நம்மளை வந்து பரவாயில்ல அப்படின்லாம் எடுத்துக்க கூடாது. Okay, this is the first thing I want to tell you. நல்ல ஒரு சைக்கிக் கனெக்ட் உங்ககிட்ட இருக்குங்க. சைக்கிக் கனெக்ட்னு சொல்றதை விட கியூரியாசிட்டி, இது ஏன் எப்படி இருக்கு, இது என்ன இது அப்படின்னு ரொம்ப ஒரு கியூரியாசிட்டி உங்ககிட்ட இருக்கு. அண்ட் ஒரு அன்எக்ஸ்பெக்டட் சர்ப்ரைஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏற்கனவே கிடைச்சிருச்சா இல்லை கிடைக்க போதான்னு தெரியல, பட் அது இப்போ ரீசெண்டாக தான் இருந்திருக்கும். ரொம்ப நீங்க எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்க மாட்டீங்க, பட் அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிடைச்சிருக்கும். பட் உறவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு 15 நாட்கள் ஒரு சின்ன ஏமாற்றம் இருக்கும். பட் இப்போ உங்களுக்கு தோணும் அது ஒரு ஏமாற்றமா தோணும், பட் நிஜமாவே அது ஒரு ஏமாற்றம் கிடையாது. அந்த நியூஸ் உங்களுக்கு தேவை. அந்த நியூஸ் இருக்கிறனாலதான் உங்களால அடுத்த லெவலுக்கு போக முடியும். Because basically நீங்க ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பர்சன், கரெக்டா இல்லையா சொல்லுங்க? சில விஷயங்கள் இல்ல, பல விஷயங்கள் உங்களை டக்குன்னு ஹர்ட் பண்ணிடும். நீங்க எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடியே உங்களை ஹர்ட் பண்ணி விட்டுரும். ஐயோ எப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சு, நிறைய விஷயங்கள் உங்களை ஹர்ட் பண்ணும். ஓகே, அண்ட் மேரேஜ், நீங்க திருமணமானவங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த மேரேஜையும் வந்து கவனிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு அதுல ஏதாவது எல்லாம் நல்லா போச்சுன்னா வெல் அண்ட் குட், பட் உங்களுக்கு அதுல வந்து ஏதாவது ஒரு அட்வைஸ் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னா யார்கிட்ட சரியான அட்வைஸ் கேட்டா பெட்டரா இருக்கும்னு யோசிச்சு அவங்க கிட்ட கேளுங்க. அது இன்னும் உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டை கொடுக்கும். ஏன்னா ஒரு குட் நியூஸ் உங்களுக்கு இருக்கு, சம்திங் கம்ப்ளீட்லி அன்எக்ஸ்பெக்டட், டக்குன்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை ஒரு குட் நியூஸ் உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. பட் அதே நேரத்துல உங்களுடைய எதிர்பார்ப்புகள், உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் யாரா இருந்தாலும் சரி, அவர்கள்கிட்ட உங்களுடைய எதிர்பார்ப்பை கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா Expectations lead to exploitations அப்படி சொல்லலாமா? நம்ம எதிர்பார்க்க பார்க்க நம்மளை வந்து மிஸ்யூஸ் பண்ணுவாங்க, நம்மளோட இமோஷன்ஸோட விளையாடுவாங்க, நம்மளை கஷ்டப்படுத்துவாங்க, நமக்கு பிடிக்காம போயிடும் ஒரு சில விஷயங்கள். So let people not misuse you. அதே மாதிரி மற்றவங்களுக்கு வந்து உட்காந்து விடிய விடிய கதை கேட்கறத விட்டுருங்க. உங்க கதையை யார் கேட்டா? யாராவது கேட்டாங்களா, ஐயோ நீ இவ்வளோ கஷ்டப்படுறியே, உனக்காக நான் இதை செய்யணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு? உங்க கஷ்டத்தை யாராவது கேட்டாங்களா? யாருமே கேட்கல. ஓகே, ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க மத்தவங்க கதையை கேட்கறாங்க, மத்தவங்க நம்ம கதையை கேட்கறாங்களோ இல்லையோ, நீங்க மத்தவங்க கதையை கேட்காதீங்க. கொஞ்சம் அந்த விஷயத்துல இருந்து வெளியில வாங்க. நீங்க அது வழியா நிறைய நெகட்டிவிட்டி அட்ராக்ட் பண்றீங்க. நீங்க என்ன கேட்கலாம், என்னங்க மத்தவங்க வந்து அப்ப சொல்லும் போது நம்ம கேட்காம போயிடணுமா? கேட்காம போறதுன்னு இல்லை, பட் நீங்க கேட்க கேட்க நீங்க தான் அஃபெக்ட் ஆகுறீங்க. அவங்க உங்ககிட்ட பாரத்தை இறக்கி வச்சுட்டு ஃப்ரீயா போயிடுறாங்க. பட் உங்களுக்கு அப்படி இல்லை. நீங்க வந்து இதை போட்டு மனசுல குழப்பிச்சு, பாவம்ல அவங்களுக்கு இப்படி நடக்குது பாரு அப்படின்னு நீங்களே உங்களை கஷ்டப்படுத்திக்கிறீங்க. அதே டெம்பர்மெண்ட்டோட வீட்டுக்கு வருவீங்க. Just think if this will work out or not. இது தேவையா தேவையில்லையா அப்படின்றத யோசிங்க. அண்ட் ஈவன் அதர்வைஸுங்க, லைஃப்ல வந்து உங்களை நல்ல ஒரு பொசிஷனுக்கு கொண்டு போகக்கூடிய நேரம் இது. ஓகேங்களா? ஸோ இந்த நேரத்துல மற்றவங்களோட எனர்ஜிஸ் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, உங்களுடைய ஆற்றலை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம ஒரு ஃப்ளோல பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்கோம், திடீர்னு அங்கே ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்தால் நம்ம மைண்ட் மாறும் இல்லையா? திருப்பி நம்ம வந்துருவோம்னு வச்சுக்கோங்க. பட் அந்த ஒரு 2-10 நிமிஷம் நம்ம மைண்ட் மாறுறது வந்து கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். அண்ட் அதை விட ரொம்ப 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 முக்கியமான விஷயம், உங்களுக்கு ரொம்ப நெருங்கினவங்க கிட்ட, அதான் இந்த கார்ட்ஸ்ல நிறைய உறவுகளுக்கான விஷயத்த பார்க்குறேன், யார்கிட்ட எப்படி இருக்கணும் அப்படின்றத ஃபோக்கஸ் பண்ணிட்டு அடுத்த கட்ட வாழ்க்கையோடைய நடவடிக்கைகள் என்ன அப்படின்றத ஃபோக்கஸ் பண்ணுங்க. And this is a great time to save. பணத்தை சேவ் பண்றதுக்கு, சேமிச்சு வைக்கிறதுக்கு இது ஒரு உகந்த காலம், நேரம். ப்ளீஸ் இந்த நேரத்தை விட்டுறாதீங்க. இல்லை உங்கள்கிட்ட பணம் இருக்கு அப்படின்னா நீங்க ரொம்ப நாள் ஏங்கிக்கிட்டு தேடிக்கிட்டு இருந்த அந்த பொருளை வாங்கிடுங்க. Buy it off. Okay, ஏன்னா அது வந்து தேவையில்லாத பண விரயத்தை வந்து ஸ்டாப் பண்ணும். அதுவும் அண்ட் ஆல்சோ பயப்படாதீங்க. இதை நான் இப்போ ஒரு ஸ்டெப் எடுக்கிறேன், இந்த ஸ்டெப் என்னவா முடியும் அப்படின்னு நிறைய நேரத்துல அந்த ஸ்டெப் எடுக்கிறதுக்குள்ளாவே நீங்க பயந்துடுறதுனாலதான் உங்களால ஃப்ரீயா ஒரு விஷயத்த பண்ண முடியல. அண்ட் உங்களை சுத்தி நல்ல ஒரு இமோஷனல் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் மேக்சிமம் இந்த ஒரு 15 டேஸை வந்து உங்க கான்வர்சேஷன்ஸ், மற்றவங்க கிட்ட நீங்க பேசுற விஷயத்த தெளிவா வச்சுக்கோங்க. தேவையில்லாம உங்களுடைய பர்சனல் விஷயங்களை போய் மற்றவர்கள் கிட்ட இமோஷ்னலா பகிர்ந்துக்கிறத விட்டுக்கோங்க. ஏன்னா இமோஷ்னலா நம்ம ஒரு விஷயம் என்ன இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு போய் பகிர்ந்துக்கிறதுக்கும், ஆமாங்க அது அப்படி ஆயிடுச்சு அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு நீங்க ஃப்ரீயா சொல்லிட்டு போறதுக்கும் நிறைய நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. They will not trouble you.
திருப்பி இல்ல பாரு அவங்களுக்கு அப்படி ஆயிடுச்சு, இதெல்லாம் நம்ம உறவுகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து குட் நியூஸை மட்டும் அட்ராக்ட் பண்ண போறோம். I am going to attract good news and good people into my life. நல்ல மனிதர்கள், நல்ல விஷயங்களை மட்டும் நான் அட்ராக்ட் பண்ண போறேன். ரொம்ப உங்களை வந்து அப்படியே ஒரு இடத்துல அப்படியே இறுக்கி வைக்கிற விஷயங்களை எல்லாம் விட்டுட்டு நல்ல சந்தோஷமா இருக்க ஹெல்ப் பண்ற விஷயங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓ, நோட்டீஸ் the science. உங்களுக்கு நிறைய சைன்ஸ் கிடைக்க போகுதுங்க. இந்த this time beautiful science உங்களுக்கு கிடைக்க போகுது. அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன் இந்த சைன்ஸ் கிடைக்குது? ஃபெதர்ஸ் கிடைக்கலாம், காயின்ஸ் கிடைக்கலாம், நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ் பார்க்கலாம். இந்த கார்டு, இந்த ரீடிங் பார்க்கும்போது கூட நீங்க நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ் பார்க்கலாம். Just it is all there to remind you that இந்த பிரபஞ்சம் உங்களை கவனிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு. So just attract the good news, be happy, சந்தோஷமா இருங்க. நிறைய மகிழ்ச்சியை உங்க வாழ்க்கைக்குள்ள நீங்களே கொண்டு வந்துக்கோங்க. சந்தோஷம் மட்டும் திகழட்டும், ஆரோக்கியம் நிறைவா இருக்கட்டும், மகிழ்ச்சி என்னைக்குமே நம்ம வாழ்க்கையில இருக்கட்டும். இந்த 15 நாட்கள் மட்டும் இல்லை, இந்த வருடம் முழுக்க மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கை முழுக்க நிறைய பாசிட்டிவிட்டியை நம்ம அட்ராக்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ இது ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். பட் பர்சனல் ரீடிங்ஸ் வேணா you know what to do. ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. அண்ட் இந்த ரீடிங்கை உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் தாங்க நீங்க எனக்கு பண்ணக்கூடிய சப்போர்ட். அண்ட் அதை விட ரொம்ப முக்கியமா, எஸ், நம்மளுடைய tarot sixthsense பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. Thank you and bye from RN. As always, keep smiling.